ஐம்பத்தி ஒன்பதானது ஐம்பத்தி ஒன்பது என்பது அறுபதாக மாறியது. ஓய்வு பெறுகிற வயது இவருடைய ஆட்சியிலே தான் மாற்றினார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. என்ன காரணத்திற்காக மாற்றப்பட்டது? ஐம்பத்தி எட்டு என்பது அறுபதாக மாறுகிற போது அந்த இரண்டு ஆண்டு காலத்தில் கொடுக்க வேண்டிய பணப்பலன்களை ஓய்வு பெற்ற தொழிலாளி கொடுத்து விட முடியும். ரிட்டையர்மெண்ட் அறுபது என்ற அடிப்படையில் இருக்கிற போது அந்த இரண்டு ஆண்டுகளுக்கு கொடுக்க வேண்டிய பணப்பலன் மிச்சமாகும். இதை இவர்களுக்கு கொடுக்க முடியும் என்று சொல்லி கற்பனையான ஒரு கணக்கை வைத்துக் கொண்டு அறுபதாக மாற்றினார்கள். இப்ப அறுபது ஆரம்பிச்சாச்சு வெளியில் வருவதற்கு. ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டே இருக்கிறான். கொடுப்பதற்குண்டான ஏற்பாடு என்பதில்லை. இருபத்தோரு மாதம் நிலுவை, அது டுவெண்ட்டி ஒன்னு நகலாமே இருக்கு. இருபத்தொன்னு ஒரு மாதம் கொடுக்கப்பட்டால் இன்னொன்னு டபக்குன்னு கூடிருது. ஒரு மாதம் கூடிருது, ஒரு மாதம் கழிகிறது, ஒரு மாதம் கூடுகிறது. ஒவ்வொரு மாதமா கொடுத்தா நீ என்னைக்கு முடிக்க போறீங்க? பணப்பலன் நிலுவை என்பது கடுமையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. தோழர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கை கடமைப்படுறோம். அது அதி தீவிரமாக மாறிவிடக் கூடாது என்று தொழிற்சங்க அமைப்புகள் வருத்தப்படுகிறது. சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். சிக்கல் எத்தனை நாளைக்கு பொறுக்க முடியும்? மூன்று தோழருடைய குடும்பத்தில் திருமணம் நின்று விட்டது. எச்சரிக்கை கடமைப்படுறோம். வாரிசுக்கு வேலை. இங்க என்ன சொல்றீங்க? ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தோழர் உள்ள உள்ள கேட்டு வந்தாங்க, வாரிசு வேலை வேணுங்க என்னன்னு. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, கலைஞர் அவர் சொல்கிறார், நிதியும் இல்லை நீதியும் இல்லை. எதை பார்த்து? மத்திய அரசாங்கத்தை பார்த்து சொல்லுகிறார். ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார், இப்போது நிதியும் இல்லை நீதியும் இல்லை, நீதியும் கிடைக்கவில்லை நிதியும் கிடைக்கவில்லை, மத்திய அரசு ஒதுக்கவும் இல்லை. இதுதான் அவர் சொல்லுகிற விஷயம். நாங்கள் போக்குவரத்து கழகத்தினுடைய தொண்ணூத்தி மூணாயிரம் தொழிலாளர்களை நாங்கள் கேட்கிறோம். தமிழக முதல்வரை, இப்போது நீதி எங்களுக்கு கிடைத்து விட்டது, நிதி நீங்கள் ஒதுக்கவில்லையே, நிதி எங்கே என்று கேட்கிறோம். நீதி கிடைச்சாச்சு போக்குவரத்து கழக தொழிலாளிக்கு, நிதி கிடைக்கவில்லை. யாரிடமிருந்து? ஸ்டாலினிடமிருந்து கிடைக்கவில்லை. இதைத்தான் நாங்கள் தப்பு என்று சொல்லுகிறோம். உங்களுக்கு என்ன ரத்தம், எங்களுக்கு என்ன தக்காளி சட்னியா கேட்க விரும்புகிறோம். சரியில்லை. இந்த போக்கு என்பது ஆபத்தானது. உங்களுக்கு இழப்பு ஏற்படுகிற போது தொழிற்சங்க அமைப்பு என்ற அடிப்படையில் தமிழக மக்களை பாதுகாப்பதற்காக உணர்ந்திருக்கிறோம். மாற்றமே இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. எங்களை பாதிக்கின்ற போது நீங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீங்கள் நிதியை ஒதுக்க வேண்டும். ஒதுக்குவதற்கு அந்த நடவடிக்கை எடுக்காமல் புறம் தள்ளுவது என்பதை ஏற்க முடியாது என்று இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்படுகிறோம்.